எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கிருஷ்ணனின் பத்து அவதாரங்கள். அது உண்மையாக, அது அறிவியல் பூர்வமாக எது அந்த அடையாளத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னு இப்போ நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்போது கிருஷ்ணனுக்கு பத்து அவதாரம் சொல்லியிருக்கிறாங்க. பத்தாவதாவது கல்கிக்கு அவதாரம் எடுக்க போகிறாரு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்புறவங்க நம்புங்க. இப்போ அதோட கிருஷ்ணனோட பத்து அவத அவதாரத்தோட சாராம்சத்தை என்னன்னு இப்போது ஒரு அறிவியல் பூர்வமாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன், பார்த்துருவோமா? முதல்ல கிருஷ்ணனோட முதல் அவதாரம் வந்து மச்ச அவதாரம். மச்ச அவதாரம்னா மீனுன்னு அர்த்தம். இப்போ இது என்னன்னா, ஒரு கிருஷ்ணன் வந்து மீனாக பிறந்தாருன்னு யாருக்கு தெரியும்? யாருக்குன்னா தெரியுமா அப்படின்னு கதை சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது குவாண்டம் தேரி. அதாவது ஒரு கருவில் ஒரு குழந்தை உருவாகிறது தான் குவாண்டம் தேரி. அந்த உருவாகிற விஷயத்தை தான் இங்கே ஒரு ஒரு அடையாளமாக நம்மளுக்கு காட்டியிருக்கிறாங்க. அது என்னென்னா, முதல்ல மச்ச அவதாரம் மீன். மீன் என்ன செய்யும்? ஒரு ஒரு ஆணோட டிஎன்ஏ ஒரு பெண்ணோட டிஎன்ஏ ஃபோம் வந்து இப்படி தான் இருக்கும், மீன் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தான் ரெண்டு மீனாக வச்சுருப்பாங்க, ஆண் பெண். முதல்ல கரு கருவறைகளை பொறுத்து அந்த சிம்பாலியில் தான் அது உள்ளே போகும். அடுத்ததாக என்ன பண்ணியிருப்பாங்க, கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம்னா ஆமை. ஆமை என்ன வடிவத்தில் இருக்கும்? ரவுண்டு ஷேப்பில் தான் இருக்கும். அப்போ இந்த உலகம் பிரபஞ்சம் எப்படி உருவாகுதுன்னா, ஆ என்ற வட்டத்தில் தான் ரவுண்டாக தான் உருவாகுது, பால் மாதிரி தான் உருவாகுது. அதுக்கு தான் ஆமையை வச்சு அதில் ஐம்பொறிகள் வெளியே வரா மாதிரி உள்ளே போகிற மாதிரி ஆமையோட தத்துவமே அப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்து தான் உருவாகுது மூளை. முதல்ல ஃபோமு, ஃபோம் உள்ள இருக்கிற அந்த டிஎன்ஏ, அதுக்கப்புறம் மூளை உருவாகுது. அப்புறம் வரா வராகி வச்சுருப்பாங்க. இந்த வராகி என்ன பண்ணுதுன்னா, மூளை இருந்து சுவாசம் உருவாகுது. சுவாசம் பண்ணுறினாலுமே காற்று தான் வேகமாக ஓடும், வேகமாக ஓடும். அந்த காலத்தில் இருக்க டெக்னாலஜி அப்படி தான் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. வேகமாக போகும், ஸ்பீடாக போகும், ஸ்பீடாக வரும். அப்போது மூளையிலேருந்து என்ன உருவாகுதுன்னா காற்று உருவாகுது. இந்த காற்றோட தத்துவம் என்னென்னா வராகி, மூணாவது கட்டம். நாலாவதாக என்ன வச்சுருப்பாங்க? நரசிம்ம அவதாரம் வச்சுருப்பாங்க. நரசிம்மனா நரன்னா உடல். அப்போது நாலாவதாக என்ன உருவாகுதுன்னா, இந்த காற்று ஒரு உடம்பை உருவாக்குது. சத பின்னங்களை ஒரு உடம்பை உருவாக்குற டைமென்ஷன் கொண்டு வருது. அதுதான் நாலாவதாக வச்சுருப்பாங்க. அஞ்சாவது என்ன வச்சுருப்பாங்க? ராமனை வச்சுருப்பாங்க. ராமனை நானா சத பிண்டங்கள், நாறு நாடி நரம்பு எல்லாம் அது உள்ள ராமனுக்குள்ளே அடக்கம். அப்போது ராம தத்துவத்தை வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாமன அவதாரத்தை வச்சுருப்பாங்க. வாமன யாருன்னா குள்ளன். இந்த குள்ளன் என்ன இருப்பார்னா தொப்புள் கொடி. இதை காட்ட தான் உங்களுக்கு வாமன அவதாரமாக குள்ளனா உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன வச்சுருப்பாங்கன்னா பலராமனை வச்சுருப்பாங்க. பலராம யாருன்னா ஏறு கலப்பை. இதுதான் சூஷ்ம நாடியோட தத்துவமாக சொல்லியிருப்பாங்க. ஏறு கலப்பை அப்படி தான் இருக்கும் சூஷ்ம நாடி. இது நடுவில் ஒன்று விட்டுட்டேன், பரசுராமர் கதையை விட்டுட்டேன். இந்த பரசுராமர் யாருன்னா கோடாரி. அவர் என்ன இருக்கிறாருன்னா, இன்னும் மூளையிலேருந்து வர மூளையும் அது முதுகு தண்டும் வச்சிருக்கிற மாதிரி ஒரு டைமென்ஷன் இருக்கும். இதுதான் பரசுராமன். பரசுராமனா சன்னியாசி. சன்னியாசினா என்னன்னா விந்து சுரக்கிற இடம். அது மூளையிலேருந்து கீழே இறங்கி வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அதான் சன்னியாசி. அப்போது ராமன் சொல்லியாச்சு, பலராமன் சொல்லியாச்சு, பரசுராமன் சொல்லியாச்சு. இது கடைசியாக வரத்து வந்து கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணன் யாருன்னா, உன் தலையில் நீ தான் அந்த கிருஷ்ணன். உன்னோட உயிர் எங்கே இருக்குன்னா தலை உச்சிலேருந்து ஒரு சுழலாக சுழண்டுக்கிட்டே இருக்குது. அதுதான் ஆகாயத்துலேருந்து வர எனர்ஜி ஃபோர்ஸை ரிசீவ் பண்ணி இந்த உடலை ஃபுல்லாக உருவாகுது. இவ பத்தாவதாக இவ தான் கிருஷ்ணன், ஒன்பதாவதாக இருக்கிறவன். பத்தாவதாக இருக்கிறவன் தான் கல்கி. இந்த கல்கி எதுனா கல் விழுற இடம், கால் விழுற இடம். கல்கினா கால் விழுற இடம். கால் எங்கே பிறந்துக்கிருந்து உருவாச்சு இந்த உடம்பு. உடம்பு கால்னா காற்று, காற்று தான் அந்த உடம்பை ஃபுல்லாக உருவாக்கியிருக்கு. இந்த உருவான காற்று விழுற இடம் எங்கன்னா கர்ப்பப்பையிலேருந்து வெளியே வர்றது. இதுதான் கல்கி. காற்று கீழே விழுற இடம் கல்கி. அதாவது கல்கி பிறந்தாச்சு. யாருன்னா அது நீ தான். ஒரு கரு எப்படி கருவில் உருவாகி வெளியே அந்த உலகத்தை எட்டி பார்க்குதோ கடைசியாக முடிகிற இடம் பேர் கல்கி. அப்போ ஒவ்வொருத்தரும் கிருஷ்ணன் தான். புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொருத்தரும் உள்ள பரமாத்மா ஒருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு தான் பார்த்துன்னு தான் இருக்கிறான். அவன் தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் உருவாக்கியிருக்கிறான். அப்போது ஒவ்வொரு உயிரும் கிருஷ்ண பரமாத்மா. நன்றி, வணக்கம்.